ஒரு ராஜா, உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? தெனாலிராமன் யோசிக்கிறார். நம்ம நாக்கு. ராஜா குழப்பமாக கேட்டார், அது எப்படி? தெனாலிராமன் விளக்குகிறார், நம்ம நாக்கால் நல்ல வார்த்தையா பேசலாம், இல்லன்னா கெட்ட வார்த்தையா. நல்ல வார்த்தை நம்ம கதவை திறக்கும், கெட்ட வார்த்தை மூடுவது. ராஜா சிந்திக்கிறார். அது உண்மை, அவருக்கு புரிந்தது. ராஜா பரிதாபமாக பிராரம்பிக்கிறார். இந்த நாக்குதான் நம்ம பாதையை மாற்றச் செய்யும். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நகைச்சுவை, ஒரு ஊக்கம், இவையெல்லாம் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஆனால் கெட்ட வார்த்தைகள் நம்மை மட்டும் அல்ல, மற்றவர்களை கூட காயப்படுத்தும். வார்த்தைகள் ஓர் ஆயுதம் போல, அவற்றின் பயனை நன்றாகத் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க நமது வார்த்தைகளை, அதுதான் வாழ்வின் முக்கியத்துவம். நீங்கள் உங்கள் நாக்கை எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள்? யாராவது இந்த உண்மையை உணர்ந்திருக்கிறாளா?